ஓம் ஸ்ரீ மகாபெரிவான் சரணம். ஸ்பிரிச்சுவல் சேனல் நிதி ஜோதிடம் என்ற தொடரிலே நாம் தொடர்ந்து வார ராசி பலனை கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே 2024 முடிந்து 2025வது வருடத்தின் பலன்களுக்கான வாரமாக மாறுகிறது இந்த வாரம். நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வாரத்திலே மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வீடு மனை வாங்கும் முயற்சிகள் நல்லபடியாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். திருமண வயதிலே மகன் அல்லது மகளுக்கு திருமண முயற்சிகள் மேற்கொள்வது நல்லபடியாக முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். அலுவலகத்திலே சற்று சிரமமான சூழ்நிலை காணப்படுகிறது. பணி சுமை அதிகரிக்கும். அதனால் வேலையிலே சோர்வும் அசதியும் உண்டாகும். வேலைகள் சிறப்பாக செய்தாலும் அங்கீகாரம் கிடைப்பதிலே சில ஆதங்கங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டு செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4, 7. வழிபட செய்ய வேண்டிய ஒரு தெய்வமாக அம்பாளை வைத்து கொண்டால் நல்ல ஒரு வளத்தை பெறலாம் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, பணவரவு இந்த வாரம் எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளிலே கவனத்துடன் ஈடுபட முடியாமல் ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடும். கடன்கள் விஷயத்திலே கவனம் தேவை. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல இடத்திலே வரன் அமையும். குடும்ப விஷயங்களிலே மூன்றாவது நபர்களிடம் சொல்லி அதனால் குழப்பங்கள் வரும். அதனால் அதை அவாய்ட் செய்துவிடுவது நல்லது. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதனாலே உடல் அசதி, சோர்வு உண்டாகும். சக பணியாளர்கள் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வியாபாரத்திலே சில பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு எதிர்பார்க்கபடி கிடைக்காது. வியாபாரத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்திலே ஒரு இறுக்கமான சூழ்நிலை காணப்படுவதாலும் வெளியிலே செல்லும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரம் இல்லாது இருப்பதனாலும் பொறுமையை அவசியம் கடைபிடிப்பது முக்கியமாக வேண்டும். அதிர்ஷ்டம் தரும் எண்ணாக 7, 9 என்ற எண்களும் வழிபட வேண்டிய தெய்வமாக பெருமாளையும் மனத்திருத்தினால் நல்லதொரு சுபிக்ஷமான வாழ்வை அமையும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் பண வசதி திருப்திகரமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். தேவையற்ற செலவுகள் எதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கு இல்லை. திருமண முயற்சிகள் செய்பவர்களுக்கு அந்த காரியம் கைகூடும். தாயாரின் உடல்நிலை சற்றே பாதிக்கப்படும். சிறிய அளவிலே மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்தில் ஏற்படும். அலுவலகத்திலே உங்கள் வேலைகளை சிறப்பாக செய்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய காலகட்டம் இது. அதனாலே உங்களுக்கு பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வோ உங்களுக்கு சலுகைகளாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. வியாபாரத்திலே சற்று பிற்போக்கமான நிலையை காணப்படுகிறது. மந்த சூழ்நிலை. எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும் என்றே சொல்வதற்கு இல்லை. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குவது தவிர்த்து விடுங்கள். குடும்ப நிர்வாகத்தை ஏற்கொண்டுள்ள பெண்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் திருப்தியாக அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை சந்தோஷமாக தரும். அதனால் அமைதி உண்டாகும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 3, 5 என்ற எண்களையும் வழிபட வேண்டிய தெய்வமாக முழுமுதற் கடவுள் விநாயகரையும் வணங்க நல்லதொரு சந்தோஷகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். வாழ்க வளத்துடன். கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவு இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாலே பொறுமையுடன் இருப்பது நல்லது. குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த வாரம் எடுப்பதிலே சற்று சாதகமும் பாதகமும் உண்டு. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய காலம் இந்த வாரம். அலுவலகத்திலே இணக்கமான சூழ்நிலை காணப்படுவதனாலும் உங்கள் பணிகளிலே சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைப்பதனாலும் மேல் அதிகாரிகள் ஆதரவு இருப்பதனாலும் இந்த வாரம் அலுவலகத்துக்கு செல்லும் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த விற்பனையும் லாபமும் கிடைக்கும். பழைய பாக்கிகள் எதுவும் இருந்ததுன்னா அது வசூலாகிவிடும்.
வேலையாட்களின் ஒத்துழைப்பு மிக சுமாராகத்தான் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை மனத்தில் நிறுத்தினால் இந்த வாரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சிம்ம ராசி அன்பர்களே, பண வரவு தரும் திருப்தி இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. குடும்பத்திலே மற்றவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதனாலே குடும்ப விஷயத்திலே மற்றவர்களை தலையிடாமல் வைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் இந்த வாரத்தில் ஏற்படலாம். பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். மனதிலே சோர்வும் உடலில் அசதியும், சிலருக்கு உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைப்பதனாலே மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள், ஆறுதலும் தருவார்கள். உங்களுக்குடைய வாழ்க்கையின் தரம் உயரக்கூடிய வாரம் இது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிப்பதனாலே மன அமைதி சற்றே குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். இந்த அதிர்ஷ்ட எண் 4, 5 என்ற எண்களும் வழிபட வேண்டிய தெய்வமாக அம்பிகையை மனதில் நிறுத்தும் போதும் வரக்கூடிய தடைகள் நீங்கி ஒரு நல்லதொரு திருப்பு முனை வாழ்க்கையில் ஏற்படுத்தி உங்களை நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் வாரமாக இந்த வாரம் அமையும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதனாலே வெளியில் கடன் வாங்க நேரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரத்தில் அமையக்கூடும். உறவினர்கள் வருகினாலும் குடும்பத்தில் உற்சாகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கியம் பாதிக்கக்கூடலாம். வழக்குகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும். வராது அப்படின்னு நினைச்சிருந்த கடன் தொகை உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணையினாலே மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. அலுவலகத்திலே வழக்கமான பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது அவசியம். சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தினுடைய கண்டனம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவை உங்களுக்கு உண்டு. அதனாலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம் இது. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதனால் ஒரு நல்லதொரு பலனை காணலாம். வியாபாரத்திலே விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். பங்குதாரர்களும் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பாக்கிகள் வசூலாவது தாமதமாகும். அதனாலே வியாபாரத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வாரம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று அமைதி குறைவான வாரம் என்றே சொல்லலாம். பொறுப்பு, பொறுமையின்மை, சகிப்புத்தன்மை அனைத்தும் அவசியமாக தேவைப்படுகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தள்ளி போகும். அதிர்ஷ்டம் தரும் எண் 2-7. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. இந்த தெய்வங்களை வழிபடுவதனாலும் இந்த எண்களை பயன்படுத்துவதனாலும் நமக்கு வரக்கூடிய சலுகைகளும் தடைகள் ஏற்படக்கூடிய நிர்பந்தங்களோ நிவர்த்தியாகும் என்பதிலே சந்தேகமில்லை. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி அன்பர்களே, வருமானம் எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதனாலே வெளியிலே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். ஒரு சிறிய அளவிலே உடல் நல குறைவு ஏற்படலாம். உறவினர் வகையினாலே சில பிரச்சனைகள் உண்டாகும். மனத்திலே இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளிலே சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய சூழ்நிலையாக அலுவலகத்தில் இருக்கும் அலுவலக நண்பர்களுக்கு நடைபெறும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்திலே முதலீடு செய்வதற்கான கடனுதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் நிறைவேற்றுவதிலே சில சிரமங்கள் ஏற்படுகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 4-7. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. இவரை வழிபட சிரமங்கள் நம்மை விட்டு நீங்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம். உடல் நலம் சற்றே சீராகக்கூடிய காலம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு வரம் தேடும் முயற்சியிலே இந்த வாரம் மேற்கொள்ளலாம். உறவினரும் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் என்பதனாலே பொறுமை கடைபிடிப்பது அவசியம். அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளின் பாராட்டு மனத்துக்கு மகிழ்ச்சி தரும். ஆனாலும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே தாமதம் உண்டு.
வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கடை வேறு இடத்துக்கு மாற்றும் முயற்சி நல்லபடியாக முடியும். பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே வேலை சுமை அதிகரிக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண்களாக 1, 5 என்ற எண்களை பயன்படுத்தவும். வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமானை வழிபட மன நிம்மதி தரும் ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலே சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். சகோதர வழியிலே சங்கடங்கள் உண்டாகக்கூடும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இது. தம்பதியிலே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் இந்த வாரத்தில் ஏற்படும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதனாலே சக பணியாளர்கள் உங்கள் பணிகளை பகிர்ந்து கொண்டு மனதுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் தேவையான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 5, 9. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விட பணம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். குடும்பத்திலே மகிழ்ச்சி, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படும். சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடும் என்பதனாலே சற்றே மருத்துவ செலவுகள் உண்டு. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு புராதனமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படக்கூடும். பணிகளிலே உற்சாகமாக ஈடுபட முடியும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்திலே எதிர்பார்த்த விற்பனை, அதற்கேற்ற லாபம் இவை கிடைக்கும். வேலையாட்களை பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் நிர்வாகத்திலே சிரமம் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். அதனால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சில சலுகைகள் கிடைப்பதனாலே உற்சாகம் அடைவீர்கள்.
அதிர்ஷ்டம் தரும் எண் 26. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். வாழ்க வளத்துடன். கும்பராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீட்டிலே கூடுதல் பொறுப்புகள் ஏற்படும் என்பதனாலே உடல் அசதி, சோர்வு ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் பலிதமாகும். உறவினர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். உடல் நலனிலே அக்கறை செலுத்துவது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் எதுவும் இருந்தால் நிறைவேற்றுவீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் சிலருக்கு ஏற்படக்கூடும். அலுவலகத்திற்கும் அன்பர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சமயத்திலே வேலையை விட்டு விடலாமா என்ற சூழ்நிலையும், அதை பற்றி வெளியில சொல்வதும், அதை பற்றின ஒரு எண்ணங்களும் உங்களுக்கு தோணும். அப்படிப்பட்ட அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருங்கள். வியாபாரத்திலே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையாட்களும் பங்குதாரர்களும் பிரச்சனை கொடுக்கலாம். அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளின் காரணமாக அசதி, சோர்வு ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே கூடுதல் பணி, அதனால் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 1-4. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட உங்களின் நிர்வாகத்திறன் மனதிலே நல்ல மேல்நோங்கி ஒரு நல்ல வழிகாட்டுதலை அமைத்து கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடன்கள் விஷயத்திலே கவனமாக இருப்பது அவசியம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் உணவு விஷயத்திலே அடிஷ்னல் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. கட்டுப்பாட்டுடன் உணவை உள்வது நல்லது. வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கி ஒரு சுமூகமான உறவு கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் அமையும். அலுவலகத்தில் செல்லும் பணியாளர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. அதனாலே கொஞ்சம் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சலுகைகள் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு கடுமையாக போராட வேண்டி லாபத்தை எதிர்கொண்டு அதற்காக பாடுபட வேண்டி இருக்கக்கூடிய காலகட்டம் இது. பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே சொல்லலாம். உறவினர் மகிழ்ச்சியினாலே இந்த வாரம் உற்சாகத்துடன் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதமாகும்.
அதிர்ஷ்டம் தரும் எண் 3, 5. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட உங்களுக்கு வரக்கூடிய சுமைகள் உங்களை விட்டு நீங்கி ஒரு நல்லதொரு காலமாக அமையும். வாழ்க வளத்துடன்.